ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பொழுது 4/5/2024 முதல் 7/6/2024 வரை குருவின் காலமாக இருப்பதால், இந்த குருவானது 8, 11க்குள்ள கிரகமாக வருவதால் 12ஆம் இடத்தில் இருப்பதால் இவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வயிற்றில் ஆபரேஷன் ஏற்படலாம். இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரத்த அணுக்கள் குறையும். அவர்களுடைய எனர்ஜி பாயிண்ட் சுத்தமாக குறைந்து அதிகமான கஷ்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கவனங்கள் தேவை. இந்த கவனமாக 8ஆம் இடத்தை பார்ப்பதனால் அந்த எட்டுக்குரிய கிரகமாகவும் குருவே வருவதால் அதனால் எடுத்துக்கிட்டோம்னா விரைய செலவுகள் அதிகமாகும். விரைய செலவுகளை அதிகமாகாமல் இருப்பதற்காக தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொண்டால் நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்கும். இதில் ஒரு இனம் புரியாத நோய் நொடிகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு என்று கூறலாம். இதே போன்று 8/6/2024 முதல் 28/6/2024 வரை கேதுவின் காலமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். இரத்த குழாய் அடைப்பு ஏற்படலாம். இதேபோன்று உடல் ஆரோக்கியங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சரியான உணவுகளை எடுத்துக்கொண்டால் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று 29/6/2024 முதல் 24/8/2024 வரை புதனுடைய காலமாக இருப்பதால், இதே போன்று 25/8/2024 முதல் 4/11/2024 வரை சுக்கிரனுடைய காலமாக இருப்பதால் இக்காலகட்டத்தில் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். படிக்காத குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு வெகு விரைவில் திருமண முடிவுக்கு வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். மனக்குழப்பங்கள் இல்லாமல் பூமி யோகங்கள், பெண்களினால் யோகங்கள் இவை போன்றவர்கள் இதில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் குறுக்கு வழியில் யாரும் எதையும் எந்த விஷயத்தையும் முயற்சி செய்யாமல் இருப்பது வெகு சிறப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் வீடு கட்டும் யோகங்கள் உண்டு, இடம் வாங்கும் யோகம் உண்டு, வண்டி வாகனத்துக்கான உரிய காலமாகும். இது பூராமே இதில் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் இதை எதை செய்தாலும் இவர்கள் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இக்காலகட்டத்தில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் இவர்களுக்கு ஜெயமாகக்கூடிய காலகட்டமாகும்.
இதே போன்று 5/11/2024 முதல் 10/12/2024 வரை சனியின் காலமாக இருப்பதால் இக்காலகட்டத்தில் 10ஆம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று யுத்தம் பெற்று கொண்டிருப்பதால் வேலையில் இடைமாற்றம், சஸ்பெண்ட் செய்யப்படுதல் போன்றவைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 10இல் சனி இருந்தால் பதிகுலைந்து அலை செய்யும் என்ற அடிப்படையில் மென்டாலிட்டி மாறி பைத்தியம் பிடித்தவர் போல் அலைவதற்கான காலகட்டமாக இது அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 11/12/2024 முதல் 30/1/2025 வரை சந்திரனின் காலமாக இருப்பதால் மனோதிடம் உண்டு, சகாயம் உண்டு, உதவிகள் உண்டு, அனைத்தும் எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். எதை எடுத்தாலும் மனசளவில் ரொம்ப திருப்தியாக நிம்மதியாக குதூகலிக்கக்கூடிய காலமாகும். யோகமான பலன்களை கொடுக்க காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சிகள் செய்தாலும் அனைத்து வெற்றி பெற்று அவர்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதாவது ப்ரெஷரோ அல்லது நீரிழிவு சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்பட்டு உப்புச்சத்துக்கள் அதிகமாகி அவர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆவதற்கான வாய்ப்புகளும் அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி கிட்னி பாதிப்புகள் உள்ளவர்கள் இதில் எடுத்துக்கொண்டால் லால்குடி அருகே, அதாவது பாடலூரிலிருந்து புள்ளம்பாடி செல்லும் வழியில் 5 கிலோமீட்டரில் உள்ள ஊட்டத்தூர் சிவன் கோயில், சுத்த ரத்தினேஸ்வரர் கோயில் சென்று அங்கு வழிபாடு செய்து வெட்டிவேறு மற்றும் அந்த கிணற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து அதை ஊற வைத்து சாப்பிட்டு கொண்டு வந்தால் அவர்களுக்கு சுருங்கிய கிட்னி 2 இஞ்சி அளவுக்கு விரிந்து வெகு இயல்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இதற்கான முயற்சிகள் செய்து கொண்டால் நல்ல வெற்றியும் நற்பலனும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதே போன்று 31/1/2025 முதல் 21/2/2025 வரை ராகுவின் காலமாக இருப்பதால், ராகு 11ஆம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் யோகங்கள் இதில் கிடைக்கும். அதனால் பணவரவு, சொத்து சேர்க்கை, நண்பர்களினால் ஏற்படக்கூடிய உதவிகள் போன்றவை கிடைத்து ஒரு நல்ல வளம் பெறக்கூடிய காலகட்டமாகும். இதில் எந்த முயற்சிகள் செய்தாலும் அனைவருக்கும் அனைத்து விதமான வெற்றிகளும் அருமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 22/2/2025 முதல் 11/3/2025 வரை சூரியனின் காலமாக இருப்பதால் அரசு வழியில் உதவிகள், சொத்து மாற்றங்கள், இடமாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்புகள், அரசு வழி உதவிகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களால் நம்மளுக்கு நன்மை கிடைப்பது போன்றவை அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது.
இதே போன்று 12/3/2025 முதல் 9/4/2025 வரை செவ்வாயின் காலமாக இருப்பதால் 7, 12க்குள்ள கிரகமான செவ்வாய் வருவதால் இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் நண்பர்களினால் உதவிகள் கிடைக்கும், மனைவியினால் உதவிகள் கிடைக்கும், மனைவியின் வழியின் சொத்துக்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுடைய சொத்துக்களும் நண்பர்களினால் உதவிகள் கிடைத்து அவர்களுடைய சொத்துக்களும் நம்ம கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் உள்ள காலகட்டமும் நன்மையாக இருக்கும். இதனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வெகு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது பலவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும்.